ஐயா, ஸ்ரீவைகுண்டம் கிராமம், தூத்துக்குடி மாவட்டத்தில் பேட் துரைசாமிபுரம் நடுத்தெருவில் மழைநீர் தேங்கி நின்று எங்களுக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கிறோம். பொதுமக்களுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குது. தெருவில் போக முடியல, வர முடியல. மழை நீரை வடிய விடாமல் அடைச்சி செவுரு கட்டி வச்சுருக்காங்க. அதை நீக்கிறதுக்கு சுமார் 2 ஆண்டுகளாக ஸ்ரீவைகுண்டம் பேரூராட்சி மன்ற தலைவரிடம் மனு கொடுத்து போராடி வருகிறோம். எந்த தீர்வும் கிடைக்கல. அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரில் வர சொல்லி ஆய்வு செய்து எங்களுக்கு உடனே நடவடிக்கை எடுக்கணும். மழை நீர் தேங்கி நிற்கிறதால காம்பவுண்ட் சுவர்கள் இடிந்து விழுந்து பள்ளி குழந்தைகள் முதல் பெரியவர் வரை இடிஞ்சு விழுந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் வந்து வாழ்ந்துட்டு வருகிறோம். பல முறை மனு கொடுத்து எந்த அதிகாரியும் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலை. அதனால் முதலமைச்சர் ஐயா நேரிலே கலெக்டர் அனுப்பி எங்களுக்கு நல்ல முடிவு செய்து எங்களுக்கு மழை நீரை வடிய வச்சு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். 2023 டிசம்பர் 17, 18இல் நடந்த பெரும் வெள்ளத்தில் எங்கள் தெருவு வீடு எல்லாமே அடித்து செல்லப்பட்டது. ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். அதனால் மழை நீரை அடைச்சி வச்சிருக்கிறத அகற்றி எங்களுக்கு மழை நீரை வடிய வச்சு பொதுமக்களுக்கு நல்ல பாதுகாப்பு தரணும். ரெண்டாவது வந்து இந்த மழை நீர் தேங்கி நிற்கிறதுனால கொசு தொல்லை, நோய்கள் பரவும் அபாயம் நிறைய இருக்குது. எங்களுக்கு உயிருக்கு ரொம்ப அச்சுறுத்துறாங்க. அதனால் எங்களுக்கு காவல்துறை மூலமாகவும் நல்ல நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு நல்ல தீர்வு கண்டு உடனே தண்ணியை வடிய வச்சு ஏற்பாடு பண்ணி தரணும் ஐயா.